சிவப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல நரசிம்மையா அப்படிங்கிற ஜமீன்தாரரு இருந்தாரு. அவரு ரொம்ப கோவக்காரரு அப்படின்னு ஜனங்க எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி நரசிம்மா அந்த ஊரோட ஜமீன்தாரர் ஆனதுனால ஜனங்க எல்லாம் அவங்கள பார்த்து பயந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அவர்கிட்ட யாராவது உதவி அப்படின்னு போய் நின்னா அவரு யாரையுமே வெறும் கையோட அனுப்ப மாட்டாருன்னு ஜனங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க வீட்ல சமைக்கிற சமையல்காரி அன்னைக்கு வேலைக்கு வரல. அட என்ன இன்னைக்கு எனக்கு இவ்ளோ பசி எடுக்குது, இந்த சுசீலம்மா இன்னும் சாப்பாடு கொண்டு வரல அப்படி அவங்க வீட்டு சமையல்காரியான சுசீலம்மா வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அத பார்த்து ஜமீன்தாரரோட பொண்டாட்டியான சரோஜா, என்னங்க என்ன ஆச்சு, எதுக்காக அவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அவரோட பொண்டாட்டி கேட்டப்போ அவரு ரொம்ப கோவமா, அந்த சுசீலம்மா எங்க போயிட்டாங்க, உனக்கு தெரியும்ல நான் காலையில எந்திரிச்ச உடனே சாப்பிடலனா என்னால முடியாதுன்னு அப்படின்னு நரசிம்மா கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். அப்போ சரோஜா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் போய் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வரேன் அப்படி சொல்லி சரோஜா சமையலறைக்குள்ள போனா. சரோஜா சமையலறைக்குள்ள போய் ரொம்ப நேரம் ஆனாலும் திரும்பி வராததுனால நரசிம்மா, அட என்ன இன்னைக்கு இந்த வீட்டு பொம்பளைங்க எனக்கு சாப்பாடு போட மாட்டாங்களா அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே சரோஜா ஒரு பிளேட்ல புருஷனுக்காக, இந்தாங்க நான் உங்களுக்காக சுட சுட சமோசா, பஜ்ஜி, தோசை எல்லாமே பிடிச்ச மாதிரி கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க அப்படின்னு நரசிம்மையா முன்னாடி வச்சா. அத பார்த்த நரசிம்மா, அதென்ன சரோஜா சமையல நீயே தயார் பண்ணி கொண்டு வந்திருக்க, நம்ம வீட்டு வேலைக்காரியம்மா சுசீலம்மா எங்க போயிட்டாங்க அப்படின்னு கேட்டப்ப சரோஜா, ஐயோ எதுக்குங்க நீங்க இவ்ளோ அவசரப்படுறீங்க, அந்த சுசீலம்மா இன்னைக்கு வேலைக்கு வரமாட்டாங்களாமா? அந்த வார்த்தையை கேட்டு நரசிம்மா கோவமா, என்னது என்னது அந்த சுசீலா இன்னைக்கு வேலைக்கு வரமாட்டாளா, அவளுக்கு எவ்வளவு தைரியம், என்கிட்ட சொல்லாம வேலைக்கு நின்னுட்டா அப்படின்னு சொல்லி கோவமா வீட்டை விட்டு வெளியே வந்து அவங்க கிட்ட வேலை செய்யற வேலைக்காரங்க கிட்ட, நீங்க போய் எங்க வீட்டுல சமையல் வேலை செய்யற அந்த சுஷீலம்மாவை கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு இன்னைக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட வேலை செய்யற வேலை ஆளுங்க கிட்ட சொன்ன உடனே அந்த ஆளுங்க போய் சுஷீலம்மா வீட்டுக்கிட்ட போய் அவங்கள கூட்டிட்டு வந்தாங்க. சுஷீலம்மா முதல்லயே பயந்துகிட்டு இருந்தாங்க. இப்போ நரசிம்மையாவை பார்த்து மறுபடியும் ரொம்ப பயந்துகிட்டே, அப்போ நரசிம்மா சுசீலம்மாவை கோவமா பார்த்து, என்ன சுசீலா, எனக்கு சொல்லாம நீ இன்னைக்கு வேலைக்கு லீவ் போட்டியா? ஐயா நான் வேலைய விட்லிங்க ஐயா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் வரல. நான் கூட இன்னைக்கு ஒரு நாள் பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஒரு நாள் சொல்லாததை நான் இப்படியே விட்டுட்டேன்னா எல்லாருமே இனிமே இப்படிதான் செய்வாங்க. நீ செஞ்ச தப்புக்கு என்னோட தண்டனை ஐம்பது அடி சாட்ட அடி. ஐம்பது சாட்ட அடி அப்படின்னு சொன்ன உடனே சுசீலம்மா பயந்துகிட்டு நரசிம்மையா கால்ல விழுந்து கையெடுத்து கும்பிட்டு வேண்டிக்கிட்டாங்க. ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா, இன்னைக்கு என் பொண்ணுக்கு சீமந்தம், அதனாலதான் வரலங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே நரசிம்மையா மனசிறங்கி போயிட்டாரு. என்னது, இன்னைக்கு உன் பொண்ணுக்கு சீமந்தமா? ஆமாங்கய்யா, என் பொண்ணுக்கு ஆம்பளை பையன் பிறந்தா உங்க பேரே வைக்கிறேன் அப்படின்னு சுசீலா சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு நரசிம்மா மறுபடியும் கரைஞ்சு போய் வீட்டுக்குள்ள போய் ஒரு தங்க கொலுசை கொண்டு வந்து சரோஜம்மா கையில கொடுத்து, இந்த கொலுசை கொண்டு போய் உன் பொண்ணுக்கு ஆம்பளை குழந்தை பிறந்தாலும் பொன் குழந்தை பிறந்தாலும் என் பேர் சொல்லி போட்டு விடு. இன்னைக்குல இருந்து பத்து நாள் உனக்கு வேலைக்கு லீவ் விடுறேன் அப்படின்னு சொல்லி சுசீலம்மாவை அங்கிருந்து அனுப்பி வச்சிட்டான். இது எல்லாமே ஜமீன்தாரர் ஐயாவோட பொண்டாட்டியான சரோஜா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்குள்ள போனதுக்கு அப்புறம், உங்களை வெளிய பாக்குறதுக்கு மொரட மாதிரி இருந்தாலும் உங்க மனசு பூ மாதிரிங்க இப்படி தன்னோட புருஷனை பெருமையா பேசிக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நாள்லயே ஜமீன்தாரரோட பொண்டாட்டியான சரோஜம்மாவுக்கு பிறந்த நாள் வந்துச்சு. பொண்டாட்டிய சந்தோஷப்படுத்துறதுக்காக ஜமீன்தாரரு அவரோட தகுதிக்கு ஏத்த மாதிரி பொண்டாட்டிக்கு மோந்திரத்தை வாங்கி கொடுத்தாரு. சரோஜா, இந்த மோந்திரத்தை பாத்தியா? இது சாதாரணமான மோந்திரம் இல்ல, இது கோடிக்கணக்கான வைரம். இந்த வைரத்தை உன்னோட பிறந்த நாளுக்கு நான் பரிசா கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி ஜமீன்தாரரு பொண்டாட்டிக்கு கொடுத்தாரு. அத வாங்கி அவ எடுத்து வச்சுக்கிட்டா. அத பார்த்த நரசிம்மா, என்ன சரோஜா, இவ்வளோ விலை உயர்ந்த வைரத்தை கொடுத்தா கூட உன் மூஞ்சில சந்தோஷமே இல்ல, எதுக்காக உன் மூஞ்சில சந்தோஷமே இல்ல அப்படின்னு கேட்ட உடனே, இந்த மாதிரி வைரத்தை எல்லாம் நான் பார்க்காததா நீங்க சொல்லுங்க பாக்கலாம். அப்படியா, சரி, அப்போ உன்னோட பிறந்த நாளுக்கு உனக்கு என்னதான் வேணும்னு நீயே சொல்லு அப்படின்னு நரசிம்மா கேட்ட உடனே சரோஜா, நான் கேட்டத உங்களால கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சரோஜா சொன்ன உடனே நரசிம்மா, என்னது, நீ கேட்டத நான் வாங்கி கொடுக்க மாட்டேனா? இந்த ஊர் ஜனங்க வாய் திறந்து கேட்காமயே அவங்களுக்கு நான் அள்ளி கொடுக்கறவன். அப்படி இருக்கும்போது நீ கேட்டத நான் வாங்கி கொடுக்க மாட்டேனா? நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன், என்ன வேணும்னு சொல்லு. உங்களுக்கு இந்த ஊருக்காரங்களும் நானும் ஒன்னாங்க அப்படின்னு நான் எப்ப சரோஜா சொன்னேன்? பின்ன அவங்களுக்கு கொடுக்கறதே எனக்கு கொடுக்கறேன்னு சொன்னா எப்படிங்க? உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் கண்டிப்பா வாங்கித் தரேன் அப்படின்னு நரசிம்மையா கேட்ட உடனே அப்போ சரோஜா, சரிங்க, நீங்க இவ்ளோ தூரம் கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு என்ன வேணும்னு நானு மறைமுகமா சொல்றேன், அத புரிஞ்சுக்கிட்டு நீங்க தான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்.
என்னது, உனக்கு என்ன வேணும்னு நானே புரிஞ்சுக்கிட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்கணுமா? அது எப்படி? ஆனா ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு எப்பவுமே குடுக்காத ஒரு பரிசு, ஆனா பொண்டாட்டி கூட புருஷங்கிட்ட கேட்க கூடாத ஒரு பரிசு. இத தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே எனக்கு கொண்டு வந்து கொடுங்க. அப்படி சொல்லி சரோஜா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. சரோஜா அப்படி சொன்ன உடனே ஜமீன்தாரரு யோசிக்க ஆரம்பிச்சாரு. என்ன இது, என் பொண்டாட்டியோட கோரிக்கை என்னன்னு எனக்கு தெரியலையே. ஒரு வேலை செய்யறேன், நம்ம கிராமத்துல பெரிய பெரிய படிப்பு படிச்சவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல நல்லா படிச்ச நாலு பேரை அவன் வர சொல்லி பேசினான். ஐயா, உடனே எங்க மூணு பேரை எதுக்காகங்க ஐயா வர வச்சீங்க அப்படின்னு கேட்ட உடனே நரசிம்மையா தன்னோட பொண்டாட்டி சொன்னத சொன்னாரு. என் பொண்டாட்டிக்கு அவ கேட்காத பரிசு, அவ கேட்டாலும் என்னால குடுக்க முடியாத பரிசு என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டாரு. அப்ப அவங்க மூணு பேரும் எவ்வளவுதான் யோசிச்சாலும் அவங்களுக்கு அவங்க பொண்டாட்டி என்ன பரிசு கேட்டிருப்பாங்கன்னு தெரியவே இல்ல. ஐயா, உங்க பொண்டாட்டி சொல்றத பார்த்தா உங்க பொண்டாட்டிக்கு இந்திரன் சந்திரனோட கலர்ல புடவை வேணும் போல. என்ன கேட்டீங்கன்னா உங்க பொண்டாட்டிக்கு தங்க நாணயம் இருக்கிற வளையல் வேணும்னு தோணுது. இப்படி அங்க வந்தவங்க எல்லாம் அவங்கவுங்களுக்கு தோணுன யோசனைய சொன்னாங்க. ஜமீன்தாரர் ஐயா அவங்க எல்லாருமே சொன்ன பேச்ச கேட்டு, இப்படி இவங்க எல்லாருமே சொன்ன பேச்ச நரசிம்மையா அவரோட பொண்டாட்டி கிட்ட சொன்னாரு. அப்ப அவங்க சிரிச்சுக்கிட்டே, ஏங்க நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட முதல்லயே சொன்னேன். நான் இந்த சொத்து நகை நட்டு இதெல்லாமே பாக்காததாங்க, அதை விட்டு வெளியே வாங்க. ஏன் நான் அந்த பேச்சுல இருந்து வெளியே வரணும்? பொண்டாட்டி கேட்டத வாங்கி கொடுக்காத முடியாத புருஷனா நானு? இன்னும் பத்து நாள்ல நீ என்ன கேட்டியோ அத கண்டிப்பா உனக்கு நான் வாங்கி தரேன். அப்போ நரசிம்மையா ஊருக்குள்ள வந்து ஊரு ஜனங்க கிட்ட, இங்க பாருங்க, நான் வளர்க்குற இந்த கிளிய இப்போ திறந்து விட போறேன். இந்த கிளி யாரோட வீட்டு மேல வந்து உக்காருதோ அந்த வீட்டுக்காரங்க என் பொண்டாட்டி என்ன கேட்டிருப்பா அப்படிங்கறத யோசிச்சு சொல்லணும். இல்லைன்னா அந்த வீட்டு ஜனங்களுக்கு நூறு அடி சவுக்கடி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஜனங்க எல்லாமே என்ன இருக்கும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஜமீன்தாரர் ஐயா அவரு கூண்டுக்குள்ள இருக்கிற கிளிய பறக்க விட்டப்போ அது போய் அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஒரு வீட்டுக்கு மேல உக்காந்துச்சு. இப்படி அந்த ஊர்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்ல இருந்து சவுக்கடிய வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல இருக்கிற ராமையாவுக்கு வேணு அப்படிங்கிற ஒரு பையன் இருந்தா. அன்னைக்கு நைட்டு அந்த கிளி ராமையா வீட்டு மேல உக்காந்துச்சு. ஆ, இன்னைக்கு இந்த ராமையாவோட கதை முடிஞ்சிச்சு. இன்னைக்கு இந்த ராமையா என் முதலாளி கையால சாக போறான் அப்படின்னு கிளி தன்னோட மனசுல யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ ராமையா வெளிய வந்து, பேராண்டி வாப்பா இங்க, ஜமீன்தாரரோட கிளி இன்னைக்கு நம்ம வீட்டு மேல உக்காந்துருக்கு. நம்ம பதில் என்னன்னு சொல்லலனா நம்மளுக்கு நூறு சவுக்கடி விழுவோம். அதுக்காக நான் சொல்றத சரியா கேட்டுக்கோ. நீ எங்கானா போயிடு, இல்லனா உனக்கு கூட சவுக்கடி விழுவோம். தாத்தா, எனக்கு இருக்கிறது நீங்க ஒண்டிதான். உங்களுக்கு சவுக்கடி வாங்கி ஏதாவது ஆச்சுன்னா நான் என்ன பண்றது? உங்களுக்கு சவுக்கடி விழுவ விட மாட்டேன் அப்படி சொல்லி அவனோட தாத்தாவை சம்மதிக்க வச்சு அங்கிருந்து கிளம்புனான். இப்படி வேணு அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் நரசிம்மா கையில அடி வாங்கி இன்னைக்கு நான் செத்தாலும் செத்துருவேன், இப்போ எனக்கு பிடிச்சத சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு போய் ஒரு சின்ன ஹோட்டலுக்கு போனான் வேணு. வேணு அழுந்துகிட்டே அங்க இருக்கிற எல்லா பலகாரத்தையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அத பார்த்து அங்க இருந்த ஒரு பாட்டி, யாருப்பா நீ, எதுக்காக அப்படி கவலைப்பட்டுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? அப்ப வேணு அழுந்துகிட்டே நடந்த விஷயத்த பத்தி அந்த பாட்டி கிட்ட சொன்னான். அப்ப அந்த பாட்டி சிரிச்சுக்கிட்டு, என்னது இவ்வளோ சின்ன விஷயத்துக்கு நீங்க எல்லாரும் இப்படி பயப்படுறீங்களா? பாட்டி, உங்களுக்கு அந்த கேள்விக்கு பதில் என்னன்னு தெரியுமா? அந்த பரிச தன்னோட புருஷனால கொடுக்க முடியாதோ அந்த பரிசதான் பரிசா கேட்டிருக்காங்க ஜமீன்தாரர் அம்மா. அப்படி சொன்ன உடனே வேணு அவசரப்பட்டு, ஐயோ பாட்டி, முதல்ல அந்த கேள்விக்கு பதில் என்னன்னு சொல்லுங்க. அப்ப அந்த பாட்டி சிரிச்சுக்கிட்டே, பொண்டாட்டி கேட்டத புருஷன் செய்ய முடியாதது என்னன்னா பொண்டாட்டி பேச்ச கேக்குறது. எந்த பொண்டாட்டியா இருந்தாலும் அததான் கேக்குவா. இப்படி அந்த பாட்டி சொன்ன பதில போய் ஜமீன்தாரர் ஐயா கிட்ட வேணு சொன்னான். ஜமீன்தாரர் ஐயா உடனே போய் பொண்டாட்டி கிட்ட சொன்னாரு, சரோஜா, உன்னோட பிறந்த நாள் பரிசு நீ சொன்ன பேச்ச நான் கேக்குறது தானே? அப்படியான்னு கேட்ட உடனே ஆமா அப்படின்னு தலையாட்டுனா. இப்போ நரசிம்மையா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஐம்பது நாணயத்தை வேணுவுக்கு கொடுத்தாரு. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். விஜயபுரம் அப்படிங்கிற கிராமத்துல கோபாலம் அப்படின்னு புத்தி குறைவான வேலைக்காரன் இருந்தான். கோபாலம், எனக்கும் வயசாயிடுச்சு, இனிமே என்னால வேலை செய்ய முடியாது. நீ தான் இனிமேல வேலை செஞ்சு இந்த குடும்பத்தை காப்பாத்தணும். உனக்கு புத்தியும் இல்ல, உனக்கு யாருதான் வேலை கொடுப்பான்னு தெரியல. அம்மா, எனக்கு புத்தி இல்லாம எல்லாம் இல்ல. நீங்க இன்னொரு தடவை அப்படி சொன்னீங்க நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆ, இந்த கோவத்துக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. போய் ஏதாவது வேலை செஞ்சு பொழைச்சுக்கோ அப்படி சொன்னாங்க கோபாலத்தோட அம்மாவான ராதா. நீங்களே பாருங்க, நான் வேலை செஞ்சு எவ்வளவு காசு சம்பாதிக்கிறேன்னு அப்படின்னு கோபாலம் கோவமா சொல்லி அங்கிருந்து கிளம்புனான். அதே ஊர்ல சுப்பையா அப்படிங்கிற ஒரு பிஸ்னாரி வியாபாரி இருந்தான். ஐயா, போன மாசம் வேலை செஞ்ச சம்பளமே குடுக்கல. என்னடா பேசுற, அதுக்குள்ள மாசமாயிடுச்சா? ஐயா, போன மாசம் போய் இருபது நாள் ஆயிடுச்சு. இன்னொரு பத்து நாள் ஆனா இந்த மாசம் வந்துரும். நாட்கள் போக போக உனக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கறேன். ஆனா அந்த சம்பளத்துக்கு ஏத்த மாதிரி நீ வேலையே செய்யறதில்ல.
அப்படி சீனு மனசுக்குள்ள, இந்த வியாபாரிக்கு எவ்வளவு வேலை செஞ்சு கொடுத்தாலும் நான் வேலை செய்யலன்னு தான் சொல்லுவாங்க, என்னோட வேலையே பத்தாது இந்த ஆளுக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சுப்பையா கல்லா பெட்டில இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து சீனுவுக்கு கொடுத்தாரு. சீனு அந்த பணத்தை கணக்கு போட்டு பார்த்து, ஐயா இதுல சம்பள காசு குறைவா இருக்கு, ஏன்யா கணக்க குறைவா போட்டீங்களா? என்னடா சொல்ற, இந்த சுப்பையா வாக்கு மாறினாலும் என்னோட கணக்கு மட்டும் மாறாதுடா. ஐயா இல்லைங்க ஐயா, வேணும்னா நீங்களே கணக்கு போட்டு பாருங்க, இதுல சம்பளம் கம்மியா இருக்கு. அந்த காசுல குறை ஒண்ணு இல்ல, நான் தான் குறைவா கொடுத்தேன். ஏங்க ஐயா அவ்வளோ குறைவா கொடுத்தீங்க? டேய், உன்னை வேலைக்கு வாடா அப்படின்னு சொன்னா நீ பத்து நிமிஷம் நேரம் கழிச்சு தானே வர, அதுக்காக தான். ஐயா நான் பத்து நிமிஷம் லேட்டா வந்தாலும் நான் வீட்டுக்கு போகும்போது நீங்க ரொம்ப நேரம் கழிச்சு தானே அனுப்புறீங்க, அதுக்கு நீங்க ஏதாவது தனியா எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்களா? ஆமாண்டா, இருந்தாலும் அடிக்கடிக்கு உனக்கு நான் டீ வாங்கி கொடுக்கறது இல்லையா? நீ என்ன கடையில சும்மா உக்காடுறியா? அதாவது பொருளை எடுத்து வாயில போட்டு சாப்பிடுறது இல்ல. இப்படி சுப்பையா சம்பளத்தை குறைவா கொடுக்கறதுக்கு நிறைய காரணங்களை சொல்லிக்கிட்டே போனா. ஐயா எனக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு, உங்களுக்கு எனக்கு முழுசா சம்பளம் கொடுக்க உங்க மனசு ஏத்துக்கிறதே இல்ல. எனக்கு டீ வாங்கி கொடுக்கறத கூட கணக்கு போடுறீங்கன்னா உங்க பிஸ்னாரித்தனம் எவ்வளோன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் வேலைக்கு வர மாட்டேன். போனா போடா, உன்னை தவிர இந்த ஊருக்குள்ள வேலை செய்ய எவனும் இல்லையா? நீ போனாலும் நூறு பேர் இங்க வேலைக்கு வருவாங்க பாரு. உங்க கடையில வேற ஒருத்தன் வந்து வேலை செய்வானா? அது என்னால நம்ப முடியல. இருக்கட்டும், என்னால இங்க வேலை செய்ய முடியாது, நான் இன்னிக்கே இங்க வேலை செய்யறத நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சீனு அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டான். போடா போ, உனக்கு இதை விட நல்ல வேலை எங்கேயுமே கிடைக்காது, போ போ அப்படின்னு சொன்னான். சீனு அந்த பேச்ச காதுல வாங்காமையே அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அப்ப சுப்பையா, அப்பா இவனோட பாதி சம்பளம் எனக்கே ஆயிடுச்சு, லக்ஷ்மி என்னை விட்டு போறேன்னு சொன்னா நான் விட்டுருவேனா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்க புத்தி குறைவான கோபாலன் வந்தான். அவனை பார்த்த சுப்பையா, யாருப்பா, யார் நீ, உனக்கு என்ன வேணும்? ஐயா என் பேரு கோபாலம், உங்ககிட்ட ஏதாவது வேலை கிடைக்குமான்னு கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்லங்க ஐயா, எந்த வேலையா இருந்தாலும் நான் கண்டிப்பா செய்யறேன் அப்படி சொன்ன உடனே சுப்பையா அவன் மனசுல இன்னொருத்தன் கிடைச்சிட்டான் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, இங்க பாருடா, என்கிட்ட வேலை செய்யணும்னா சம்பளத்தை அதிகமா கொடுக்க மாட்டேன். வீட்டு வேலை, வயல் வேலை, கடை வேலைன்னு எல்லா வேலையும் செய்யணும். சரிங்க ஐயா. சரியா, இவன் என்ன பைத்தியக்காரனா, இவ்வளோ வேலை செய்யணும்னு சொன்னாலும் சம்பளத்தை அதிகமா கேட்காம ஒத்துக்கிறான். ஆ சரி சரி, அப்ப நான் இன்னிக்கே வேலைக்கு வந்து சேர்ந்துக்கோ. சரிங்க ஐயா. சரி, அப்ப நான் இப்ப வீட்டுக்கு போய் அங்க மாடு இருக்கு, பால் கறந்து வைப்போ அப்படின்னு சொன்ன கோபாலம் சுப்பையாவோட வீட்டுக்கு போய் அங்க கண்ணுக்குட்டியும் மாடையும் பார்த்து என்ன பண்றதுன்னே தெரியாம யோசிச்சுக்கிட்டே நின்னு இருந்தான். கோபாலம் திரும்பி கடைக்கு வராததுனால, என்ன இவன் பாலு கறக்கறேன்னு வீட்டுக்கு போனா இன்னும் கடைக்கு வரல? உண்மையிலேயே இவன் வேலைக்கு வந்தவனா இல்ல வீட்ல இருந்து ஏதாவது திருடிட்டு போவ வந்தானா? ஐயோ கடவுளே, வீட்ல பணம் இருக்கே அப்படி யோசிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா கோபாலம் தலைய சொரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம நின்னுக்கிட்டு இருந்தத அவரு கவனிச்சாரு. என்ன இவன் இப்படி நின்னு பாத்துக்கிட்டு இருக்கான்? கோபாலம் ஐயா, பாலெல்லாம் கறந்தாச்சா? ஐயோ ஐயா, இல்லங்க ஐயா, இது ரெண்டுல பசுமாடு எதுங்க ஐயா அப்படின்னு கேட்ட உடனே சுப்பையாவுக்கு தலையே சுத்திடுச்சு. டேய், உனக்கு பசுமாடுக்கும் எருமாடுக்கும் வித்தியாசமே தெரியாதா? இங்க பாரு, வெள்ளையா இருக்கே இதுதான் பசுமாடு, கருப்பா இருக்குல அது எரும மாடு. ஓ, வெள்ளையா இருந்தா பசுமாடா? ஆ ஆமா, இங்க பாரு, முதல்ல பசுமாடுக்கு பாலை கறந்துட்டு அதுக்கப்புறம் எருமாடு பாலு கறந்துட்டு வந்துரு கடைக்கு, சரியா? அப்படி சொல்லி சுப்பையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் கோபாலும் பசுமாடு பாலு கறந்துட்டு அதுக்கப்புறம் எரும மாடு பாலை கறந்தான். இப்படி பாலு கறந்துகிட்டு இருக்கும்போது கோபாலத்துக்கு பயமாயி அவன் சுப்பையாவை தேடி கடைக்கு போனான். கோபாலம் கடைக்கு வந்தது பார்த்த சுப்பையா, என்னடா என்னாச்சுடா கோபாலம், ஏன் இவ்ளோ அவசரமா வர? அப்படி வீரையா கேட்ட உடனே கோபாலம் பயந்துகிட்டே, அது அது ஐயா, நான் முதல்ல பசுமாடு பாலு கறந்தேனா அது வெள்ளையா வந்துச்சு, அதுக்கப்புறம் எருமாடு பாலு கறந்தேனா அது கூட வெள்ளையா வந்துச்சுங்க ஐயா. இப்படி கோபாலம் ரொம்ப ஆச்சரியப்பட்டுக்கிட்டு சுப்பையா கிட்ட சொன்னான். அப்ப சுப்பையா, டேய், எந்த பாலா இருந்தாலும் வெள்ளையாதாண்டா இருக்கும். என்னங்க ஐயா அப்படி சொல்றீங்க? பசுமாடு வெள்ளையா இருக்கு, அதனால பசுமாடுக்கு வெள்ளையா பால் வர்றதுல தப்பு இல்ல. எருமாடு கருப்பா இருக்கு, அப்ப அது பாலு கூட கருப்பா தானே வரணும். இப்படி கோபாலம் கேட்ட உடனே சுப்பையாவுக்கு கோபாலத்தோட கேள்விக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியாம, டேய், நீ இவ்ளோ பெரிய புத்திசாலியாடா, எருமாடு கருப்பா இருக்கிறதுனால அதோட பாலு கருப்பா ஒண்ணும் வராது. இப்படி கோபாலம் ஒவ்வொரு விஷயத்துக்கு சுப்பையா கிட்ட கேள்விய கேட்டுக்கிட்டே இருந்தான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சுப்பையா கோபாலத்துக்கிட்ட இப்படி சொன்னான், கோபாலம், என்னோட சோளக்காட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் காவலுக்குரு, இது விளைச்சல் கை சேர்ற நேரம். சரிங்க ஐயா, இதோ இப்பவே போறேன் அப்படின்னு கோபாலம் சுப்பையாவோட வயலுக்கு போய் வயல பாத்துக்கிட்டே நின்னுகிட்டு இருந்தான். இப்படி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரு மூஞ்சிக்கு முகமூடிய போட்டுக்கிட்டு அந்த சோளக்காட்டுக்குள்ள வந்து சோளத்தை திருடிக்கிட்டே இருந்தாங்க. கோபாலம் அவங்கள பாத்துக்கிட்டே இருந்தானே தவிர எதுவுமே சொல்லல. அதுக்கப்புறம் சாயங்காலம் நேரமா சுப்பையா வயலுக்கு போய் மொக்கா சோளத்தை பார்க்கும்போது ஒரே ஒரு மொக்கா ஜோளம் கூட இல்லாததுனால சுப்பையா கவலைப்பட்டுக்கிட்டு, டே கோபாலம், ஒரே ஒரு மொக்கா சோளம் கூட காணோம், என்னடா ஆச்சு, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? ஐயா, அது வந்து நான் சோளக்காட்டுக்குள்ள வந்தேனா அப்போ ரெண்டு மூணு பேரு மூஞ்சிக்கு முகமூடிய போட்டுக்கிட்டு சோளத்தை வந்து பறிச்சுக்கிட்டு போனாங்க. நான் நின்னு அவங்கள பாத்துக்கிட்டே இருந்தேன். டேய், அவங்க வந்து திருட்டுத்தனம் செய்யும்போது நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருந்த? ஐயா, நீங்க சொன்னீங்கல்ல சோளக்காட்டுக்கு போய் சோளத்தை பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு, அதனால நான் வயலுக்கு வந்ததுல இருந்து சோளத்தை கண்ணு சிமிட்டாம பாத்துக்கிட்டு இருந்தேன். அப்ப சுப்பையா தலை மேல கைய வச்சுக்கிட்டு, ஐயோ வீணா போனவன, நீ எங்க இருந்துரா மாட்டின எனக்கு? உனக்கு கடையை தவிர வேற எங்கேயுமே வேலைக்கு அனுப்பக்கூடாது. சரி வா கடைக்கு போலாம் அப்படின்னு சொல்லி சுப்பையா கடைக்கு கூட்டிட்டு வந்தாரு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சுப்பையாவுக்கு வெளியூர்ல வேலை இருந்துச்சு. இங்க பாருடா புத்தி கெட்டவன, நான் வெளியூருக்கு போறேன், நான் வர வரைக்கும் கடைய பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னா வெச்ச கண்ணை வச்சு பாத்துக்கிட்டு இருக்கிறது இல்ல. யாராவது கடைக்கு வந்தாங்கன்னா பொருளுங்களை கொடுத்தனுப்பு. சரிங்க ஐயா. ஐயோ, இவனுக்கு இப்படி இல்ல, விவரமா சொல்லணும். முதல்ல கடைக்கு யாராவது வந்தா உங்களுக்கு என்ன வேணும்னு கேளு, அவங்க அந்த பேரை சொன்னா அதுக்கப்புறம் பொருளுங்களை கொடு, சரியா? சரிங்க ஐயா. ஊன்னு சொல்லி அதே வேலையை செய் அப்படி சொல்லி சுப்பையா கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் கோபாலும் கடையில உக்காந்துருந்தான். அப்போ ஒருத்தன் வந்தான். அவனை கோபாலம் பார்த்து, ஐயா உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு ஒரு கிலோ வெங்காயம், அரை கிலோ பூண்டு வேணும் அப்படின்னு வந்தவன் அவனுக்கு தேவையான பொருளுங்களை சொன்னான். இப்படி கோபாலும் வந்தவன் கேட்ட மாதிரி பொருளுங்களை கொடுத்துட்டு காசு வாங்காம அவன் வேலைய செஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த வந்தவன், ஐயா இதுக்கு காசு எவ்வளோ? ஐயோ, எங்க ஐயா வந்தவங்க கேக்குற பொருளை குடுன்னு மட்டும்தான் சொன்னாங்க, காசை வாங்கிக்கோன்னு சொல்லலங்க ஐயா. இந்த பொருளை நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே வந்தவன் பொருளை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி சாயங்காலம் வரைக்கும் ஜனங்க வந்துகிட்டே இருந்தாங்க. வேலையை முடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்கிற சுப்பையா கடைக்கு வெளியே நின்னுகிட்டு இருக்கிற ஜனங்களை பார்த்து இப்படி யோசிச்சான். அட, இன்னைக்கு கடைக்கு முன்னாடி இவ்ளோ ஜனங்க இருக்காங்க அப்படி யோசிச்சுக்கிட்டு கடைக்கு வந்து உள்ள பார்த்தான். அப்போ கோபாலும் நிறைய ஜனங்களுக்கு பொருளுங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தானே தவிர அவங்க கிட்ட ஒரு ரூபா கூட காசை வாங்கவே இல்ல. டே கோபாலம், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? நீ ஜனங்களுக்கு பொருளை கொடுத்துக்கிட்டு இருக்கியே தவிர அவங்க கிட்ட காசே வாங்க மாட்டேங்கிற. ஐயா, நீங்க கடைக்கு வந்தவங்க கிட்ட பொருளை கேட்டு குடுன்னு சொன்னீங்களே தவிர காசு கேளுன்னு சொல்லல ஐயா, அதனாலதான் நானும் கேக்கல அப்படின்னு சொன்னான். அப்போ சுப்பையா தலைமையில கைய வச்சுக்கிட்டு, டேய் நானே ஒரு பிசுனாரி, எனக்கு நீ ஒரு புத்தி இல்லாதவன், சரியா போச்சு என் கதை அப்படின்னு தலைமையில கை வச்சான். இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம்.